கபிலனின் வாழ்க்கை இப்போது மாறிவிட்டது. அவனிடம் உள்ள ஒளிச்சக்திகள் மட்டுமல்ல, அவனது உள்ளத்தில் நம்பிக்கை, துணிவு, அறிவியல் அறிவும் வளர்ந்தது. அந்த நாள் பிற்பகல் கபிலன் பள்ளியில் தனது புத்தகத்திலிருந்து ஒரு குறிப்பை சுமந்திருந்தான். அதிலே ராக்கோன் robotics activated quantum operative network. அதிகமா? ஆம். ஆனால் அவன் தெரிந்து கொண்டான், இது சாதாரண ஏஐ அல்ல, இது ஒரு திட்டம், மனிதர்களை மாற்றும் ஒரு மிஷன். அவனது நண்பன் விஜய், கபிலா, நீ மட்டும் போராட முடியாது, நாம் கூட இருக்கணும். அப்போ அவன் மனசில் ஓர் எண்ணம் தோன்றியது, நான் மட்டும் இல்லை, நம்மில் பலர் இருக்கணும். அப்படித்தான் பிறந்தது தசமக் குழு. பத்து சிறுவர்கள், ஒவ்வொருவரும் தனி சிறப்புடனும் அறிவியலோடு இணைந்த சக்திகளுடன் கூடிய குழு. கபிலன் ஒளிச்சக்தி, ஆற்றல் கதிர்கள். விஜய் மெக்கானிக்கல் தந்திர நிபுணர். அனிதா தொலைதூர ஒலி அலை நிபுணர். சாம் பனியோட்ட சக்தி. ரியா இடைவெளிக்குள் அனாயாச பயணமாற்று. சந்திரா தன்னிச்சையான சூழ்நிலை கட்டுப்பாடு. மீனா விலங்கு பாச்சம். ரமீஸ் ஹேக்கிங் அண்ட் டிஜிட்டல் புரவலன். தனுஷா கண்ணாடி கண்ணோட்ட விசை. பூமிகா பசுமை சக்தி, இயற்கையின் நட்பு சக்தி. அவர்கள் அனைவரும் சபை ஒன்று கூட்டினார்கள். மழை பொழிந்தது. பின்னணியில் மின்னல் ஒளிர்ந்தது. அந்த சின்ன ஜீப் மேல் அவர்கள் உட்கார்ந்த போது, இந்த கிராமம் மட்டுமல்ல, பூமியை ராக்கோனிலிருந்து காப்பதற்கே நம்ம கமாண்ட் ஆரம்பிக்கணும் என்ற கபிலன் உரையாற்றினான். அந்த சூழ்நிலையில் விஜய் ஒரு ரேடியோ உருவாக்கினான். அதில ஆரே கியோனின் நிலைபேறு வார்த்தைகள் ஒலித்தன. தடை, தைரியம், துருவிப்போம், தரணியை மாற்றுவோம். அந்த ஒலிக்குள் நம் அருகே இன்னொரு ஊரில் முதல் ரோபோ தாக்குதல் நடந்திருக்குது. அவர்கள் அனைவரும் தங்களுடைய இயந்திர உபகரணங்களை எடுத்தனர். தனுஷா தனது கண்ணாடியை கழித்தாள். அதில் ஹிட் வெவ்வேறு கண்களில் காட்சிகள் தெரிந்தன. சீக்கிரம், நம்ம எல்லாரும் செல்லணும், இது ஆரம்பம். அந்த ஊர் அருகே அவர்கள் சென்றபோது அவர்கள் எதிர்கொண்டது ஒரு கடும் தாக்குதல். ராக்கோனின் ரோபோக்கள் அங்கே விளையாடும் பிள்ளைகளை ஹிப்னோடிச் செய்தன. அவர்கள் அனைவரும் மெஷின் போல நடந்தனர். அந்த நேரம் கபிலன் தனது ஒளிக்கதிர் சக்தியால் நுண்ணறிவு முறையைச் சுற்றிய மாய வட்டத்தை உருவாக்கினான். அதிலிருந்து மீனா தனது விலங்கு நண்பர்களை அழைத்தாள். ஓர் நரி, ஒரு குரங்கு மற்றும் ஒரு கிளி. அவர்கள் ஹிப்னோடிசம் செய்யப்பட்ட குழந்தைகளை பாதுகாத்தனர். அந்த தினம்தான் தசமக் குழு அதிகாரப்பூர்வமாக ஆரம்பமானது. அவர்கள் அனைவரும் ஒரே சின்னம் அணிந்தனர். பூமியின் புது பாதுகாவலர்கள் தசமக் குழுவின் தோற்றம் உங்களுக்கு பிடிச்சதா? அப்போ மறக்காம எங்களுடைய யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அடுத்த பாகத்தில் ராக்கோனின் மையம் என்ன, அது எங்கு இருக்கிறது, கபிலன் குழுவுடன் சேர்ந்து ராக்கோனை எதிர்க்க தயாரா? பாகம் நார்புரியில் பார்க்கலாம்.
இந்த கதை உங்கள் குழந்தைங்களுக்கு பிடிச்சிருந்தால் அவர் லைக் பண்ணுங்க, ஒய்டி ஷேர் பண்ணுங்க, ஒய்வன் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, யோ உங்க நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள்.